மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அருகே ஹவாலா பண பரிமாற்றம் தொடர்பாக 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், ஹவாலா பணம் பறிமுதல் தொடர்பாக 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அருகே ஹவாலா பணம் பரிமாற்றத்தில் ஈடுபட்டிருந்த 3 பேர் உட்பட 5 பேரிடம் வருமான வரித்துறை தற்சமயம் விசாரணை மேற்கொண்டு வருகிறது. 80 லட்சம் பறிமுதல் பணம் குறித்து விவரங்கள் அளிக்க 5 பேருக்கு சம்மன் என்பதும் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஹவாலா பணத்தின் ஹாட் ஸ்பாட்டாக மாறுகிறதா மதுரை என தீவிர விசாரணையில் வருமான வரித்துறையினர் ஈடுபட்டிருக்கின்றனர். மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஹவாலா பணம் கடத்தப்படுவதாகவும் மதுரை மாநகர் பகுதியிலும் சட்டவிரோதமாக ஹவாலா பணத்தை கைமாற்றும் கும்பல் நடமாட்டம் உள்ளதாக மதுரை மாநகர காவல்துறைக்கு அரிய தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. அதன்படி காவல்துறையினர் பல்வேறு பகுதிகளிலும் ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். இதனிடையிலே தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சுற்று வட்டார பகுதியில் ஹவாலா பணம் பரிமாற்ற கும்பலின் நடமாற்றம் இருப்பதாக விளக்குத்தூண் காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மாநகராட்சிக்கு சொந்தமான வாகன நிறுத்தத்தில் சந்தேகத்திற்குரிய வகையில் நின்று கொண்டிருந்த நபர்களை பிடித்து விசாரணை நடத்தியிருந்தனர். அப்போது அங்கு நிறுத்தி வைக்கப்பட்ட கார் ஒன்றில் அமர்ந்து ஹவாலா பணம் கைமாற்றப்பட்டது தெரிய வந்திருக்கிற நிலையில் காரை மடக்கி சோதனையிட்ட பொழுது காரில் 3 கோடியே 80 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை ஹவாலா கும்பல் கைமாற்றி வந்துள்ளதும் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து ஹவாலா பணத்துடன் சிக்கிய மதுரையைச் சேர்ந்த பாபுராவ், பிரதமேஷ், அதே போல மகாராஷ்டிராவைச் சேர்ந்த விட்டல், அத்தை விஜய் ஆகிய 5 பேரை ரொக்க பணத்துடன் விளக்குத்தூண் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்ற காவல்துறையினர் ஹவாலா பணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பின்னர் வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு அளித்த தகவலின் அடிப்படையில் விளக்குத்தூண் காவல் நிலையத்திற்கு வந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் 3 கோடியே 80 லட்சம் ரொக்க பணத்தை கைப்பற்றி ஹவாலா பணம் பரிமாற்றம் குறித்து இரவு 3 மணி வரை விசாரணை என்பது நடத்தியிருக்கின்றனர். இது நேரத்தில் 5 பேரிடம் இருந்த 6 செல்போன்கள் மற்றும் பணத்தை பறிமுதல் செய்த வருமான வரித்துறையினர் வாகனங்களை விடுவித்திருக்கிற நிலையில் பண பரிமாற்றத்தில் ஈடுபட்ட 5 பேருக்கும் வருமான வரித்துறை சார்பில் சம்மன் என்பது அளிக்கப்பட்டு விசாரணையும் நடத்த உள்ளனர். ராம்குமார்,
மதிவாணன், இந்த ஹவாலா பணம் யார் யாருக்கு கைமாறப்பட்டது என்பது குறித்தான தகவல் வெளியாகி உள்ளதா?
நிச்சயமாக ராம், இது மிக தெரியாத இரவு நேரத்தில் நடந்ததாக தெரிய வருகிறது. இந்த ஹவாலா பணம் என்பது கைமாற்ற அந்த உரிய நபர்களை அழைத்த பொழுதுதான் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உரிய நபர்கள் அழைத்த நேரத்துக்கு வருவதற்காக காத்து கொண்டிருந்த நேரத்தில் தான் அங்கே இரவு சோதனை என்பது தீவிரமடைந்திருக்கிறது. இரவு சோதனையில் கூட இவர்கள் குற்றவாளிகள் என்பதை உணராத காவல்துறையினர் யதார்த்தமான விசாரணையின் அடிப்படையில் தான் விசாரணை செய்திருக்கின்றனர். முன்னுக்கு பின்னான கருத்துக்களை அவர்கள் தெரிவித்த பொழுதும் அவர்களுடைய பார்வை என்பது சாதாரண பார்வைகளை கடந்தவர்கள் அச்சம் கலந்த பார்வையோடு பார்த்த காரணத்தினால்தான் காவல்துறையினர் உடனடியாக அவர்களது 4 சக்கர வாகனத்தை சோதனையிட்டிருக்கின்றனர். சோதனையிடுகிற பொழுதுதான் அவர்கள் வைத்திருந்த அந்த பணம் என்பது தெரிய வந்திருக்கிறது. இருப்பினும் கூட பணத்தை விடுத்துவிட்டு அவர்கள் எந்த விதத்திலும் ஓடாமல் அங்கேயே அவர்கள் முன்பு ஆஜராகி இருக்கிறார்கள்.
யார் யாருக்கு இந்த பணம் கொடுக்கப்பட இருக்கிறது போன்ற பல்வேறு விவரங்கள் தற்சமயம் விசாரணையின் மூலமாக தான் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் கூட 3 கோடியே 80 லட்சம் ரூபாய் என்பது கைப்பற்றப்பட்டிருப்பது மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அந்த காவல்துறையினருக்கு சத காவல்துறையினரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். ராம்குமார்.
மதிவாணன், தகவலுக்கு நன்றி.